POVA CURVE five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
ஒரு உருவம் எடுக்கிறார். அவர் வந்து வேறொரு உருவமாக மாறி அவர் தட்சிணாமூர்த்தியாக மாறுறார். தென்பகுதியை பார்த்துட்டு இருக்க, நீங்கள் ஒரு கோயிலில் போனீங்கன்னாக்க ம தெற்கு முகமாக அதே மஞ்சள் ஆடை அணிஞ்சு தான் தெற்கு முகமாக இருப்பாங்க.
தெற்கு முகத்துல தான். ம்.
எப்படி வச்சிருக்காங்க ஒரு கோவில்லன்னாக்க, அந்த மூலஸ்தானத்துக்கும் எதிர வந்து நந்தி தேவர் இருப்பார். இது வந்து அண்டத்தில் காட்டுறது, நந்திக்கு குறுக்க போகாதீங்க, அந்த சிவபெருமானுடைய சுவாசம் நந்தியின் மூலமாக வெளியில் வருது. அந்த சிவபீடத்தில் என்ன இருக்குன்னாக்க, நவ பாஷாணங்களை அவங்க வந்து மருந்தாக இடித்து அந்த மருந்துக்குள்ள காப்பர் கம்பியை கொடுத்து அதுக்கு மேலே சிலையை தூக்கி வச்சுருப்பாங்க. அதில் வந்து நவதானியங்கள் நவ இதெல்லாம் நவதானியங்கள் மேலே வச்சுருப்பாங்க. கீழே வந்து நம்மளுடைய மனிதனுக்குள்ளே இருக்க சிவலிங்கம் யார், அந்த நந்தி தேவர் யார், கேள்வி இருக்கு
ஆமா. அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்குன்னா, நம்மளுடைய சி- கோவில்ல இருக்கிற அதே சிவலிங்கமும் அதே போல அந்த நந்தி தேவரும் நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் இருக்கணும். அது எங்க இருக்கு, யார்?
இருக்கணும்ல, அது எங்கே இருக்கு? ஆத்மகாரகன் சூரியன், சரீரகாரகன் சந்திரன். அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் செவ்வான்ற ரத்த ஓட்டம் இருக்கு, அவன் தான் முருகன்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஹ், பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கேட்டு பல விஷயங்களை தெளிவு பெறலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
நிச்சயமா ஐயா. அதாவது நம்மளுடைய சிவ சின்னங்கள்ல நம்ம சொல்றது ஒண்ணு அப்படின்னு சொன்னா ருத்ராட்சத்தை சொல்லுவோம். அஹ் இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதுக்கு இந்த ருத்ராட்சம் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் என்னங்க ஐயா?
ருத்ரன் நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம சக்தி என்ன ஆகுதுன்னாக்க, ரொம்ப தவ நிலையில் இருக்காங்க. சிவபெருமான் தவத்தில் இருக்கார், கிழக்கு நோக்கி தவத்தில் இருக்கார். அப்போ இருக்கும்போது போகிறவங்கெல்லாம் சிவனை தானே கும்பிட போவாங்க. அவங்க போகும்போது அவங்கவுங்களோட அலைவரிசை போய் அவரை தாக்கிறதுனால வந்தவங்களுக்கு கொடுக்கறது இவரோட பழக்கம். அப்படி அவங்க வர்றவங்களை நிறுத்திட்டு நின்றுன்னு சொல்ல மாட்டார் இவர். அப்படிப்பட்ட இயற்கையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது இவரோட ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இவங்க வர்றவங்க வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்மளுடைய அமைப்பு அப்படி. ஆகையினால நம்ம என்ன பண்ணுறோன்னாக்க, ஒரு உருவம் எடுக்கிறார். அவர் வந்து வேறொரு உருவமாக மாறி அவர் தட்சிணாமூர்த்தியாக மாறுறார். தென்பகுதியை பார்த்துட்டு இருக்க, நீங்கள் ஒரு கோயிலில் போனீங்கன்னாக்க ம தெற்கு முகமாக அதே மஞ்சள் ஆடை அணிஞ்சு தான் தெற்கு முகமாக இருப்பாங்க.
தெற்கு முகத்துல தான். ம்.
இவர் சிவபெருமானும் கிழக்கு முகமாக இருப்பார் ஒரு மூலஸ்தானத்தில். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் சில கருத்துக்களையும் வச்சுருக்காங்க. சிவபெருமான்றது நம்மளோட உடலில் ஓடக்கூடிய ஜீவன், ஜீவாத்மா. அது பரமாத்மா, ஜீவாத்மா, ஆத்மா. இந்த ஆத்ம சக்தியை எப்படி வச்சுருக்காங்க ஒரு கோவில்லன்னாக்க, அந்த மூலஸ்தானத்துக்கும் எதிர வந்து நந்தி தேவர் இருப்பார், நந்தி இருப்பார். இது வந்து அண்டத்தில் காட்டுறது, நந்திக்கு குறுக்க போகாதீங்க, அந்த சிவபெருமானுடைய சுவாசம் நந்தியின் மூலமாக வெளியில் வருது ன்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒவ்வொரு அனலைஸ் பண்ணும்போது அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்கும்ல, அப்போ இரண்டு சேர்ந்தது தானே அந்த ஆன்ம சக்தி. அந்த சக்திக்குள்ளே நம்மளுடைய பயன்பாட்டை எப்படி இதை எடுத்திருக்காங்கன்னு சித்த புருஷர்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது, ஆன்மா என்பது ஒரு மனிதன்ட்டையும் இருக்குது ஆன்ம சக்தி. அந்த சிவபீடத்தில் என்ன இருக்குன்னாக்க, நவ பாஷாணங்களை அவங்க வந்து மருந்தாக இடித்து அந்த மருந்துக்குள்ளே காப்பர் கம்பியை கொடுத்து அதுக்கு மேலே சிலையை தூக்கி வச்சுருப்பாங்க. அதில் வந்து நவதானியங்கள், நவ இதெல்லாம் நவதானியங்கள் மேலே வச்சுருப்பாங்க. கீழே வந்து நம்மளுடைய பவழம், முத்து இது மாதிரி உள்ளதெல்லாம் வச்சு அதெல்லாம் மூடி அதுக்கு மேலே இந்த மருந்தை வச்சு சிலையை அதையும் இணைச்சி வச்சுருப்பாங்க. அப்போது கண் திருஷ்டிங்கிறது அது மேலே வரும். இது பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை என்ன பண்ணிடுவாங்கன்னாக்க, அந்த கோவிலை வந்து சுத்திகரிப்பாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
கும்பாபிஷேகம்.
இதை நான் ஒரு முறை என்னன்னா, ஒரு இடத்துல கும்பாபிஷேகத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிருந்தேன். அதுக்கு முன்னாடியே நாங்கள் என்னன்னா சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால எங்களை கூப்பிட்டு சிலையெல்லாம் சுத்தம் பண்ணோம். அப்போ இந்த கண் திருஷ்டினா என்ன, இந்த சிவத்தொண்டுன்னா என்ன, இந்த சிவனுடைய ஒவ்வொரு நிலையும் என்னன்னு பார்க்க போனால், போயிட்டு நீங்கள் பார்க்கும்போது சிலையை தானே பார்க்குறீங்க. நாங்கள் அதை சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த பனை மட்டை இருக்குல்ல, அது மாதிரி ஒரு இதை எடுத்து கையில் கட்டி கொடுத்துருவாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதுக்குள்ளே மருந்தை சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பவுடரும் கொடுத்துருவாங்க. நாங்கள் அப்படி வழிச்சோம்னா அந்த சிலை மேலே குழ குழன்னு இருக்கும். என்னடா இதுன்னா இது எப்படி வருது? டெய்லி குளிப்பாட்டுறாங்க, எல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்து ஆடையெல்லாம் போட்டு வரும்போது மனிதனுடைய கண் பார்வையின் மூலமாக அந்த சிலைக்குள்ளே வேர்வை வர்றதும், சிலைக்குள்ளேருந்து சக்திகள் வெளி வரும்போது பூ மாலைகள்லாம் போட்டிருக்காங்க, அதோடைய கதிர் இயக்கங்களும் அது மேலே தானே படுது, அது மேலே அந்த வாசனை திரவியங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் மனிதனுடைய கண் பார்வை கருப்பாக மாறுது. அதை நான் பார்த்தேன் திருவிடைமருதூர் பக்கத்தில் ஒரு சிவாலயத்தை சுத்தம் பண்ணும்போது. ஆனால் இந்த சிவாலயத்திலுடைய சுத்தம் பண்ணும்போது அந்த ருத்ர தாண்டவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்படி இருப்பார், சாதாரண நடன நிலையில் இருக்கிறது எப்படி இருப்பார், சாந்த ரூபத்தில் இருக்கும்போது எப்படி இருப்பார், எல்லாத்துக்கும் பல பல ரகசியங்கள் அங்கே வருது. நமக்கு பார்க்கும்போது ஏதோ சிவலிங்கம் மாதிரி இருக்குது.
சிவலிங்கத்திலேயே நீங்க சொல்ற மாதிரி சாந்தமா ருத்ர ரூபத்துல, அதே போல சாதாரண ஒரு ந- நடன அசைவுல இப்படில இருக்கிறது சிவலிங்கத்திலேயே தெரியுமா?
சிவலிங்கத்தை நீங்கள் வந்து நாங்கள் வந்து எப்படி பார்த்தோன்னா, அதை சுத்தம் பண்ணுறோம்ல, சுத்தம் பண்ணும்போது அதில் ஒரு வைப்ரேஷன் ஒன்று வரும். அந்த வைப்ரேஷனை வச்சு பார்த்தீங்கன்னாக்க சென்சிட்டிவாக இருக்கும் அது. அந்த நம்ம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு தான் அங்கே இடத்துல சுத்தம் பண்ணுவோம். ஏன்னு கேட்டால் நம்மளை கிட்ட நெருங்க கூடாது. ஏதாவது ஒரு காரணம் காட்டி ஒரு நண்பர், நாங்கள் ஒரு அஞ்சு பேர் ஒர்க் பண்ணோம். அஞ்சு பேரில் வந்து எங்களை அழைச்சிட்டு போனவரே அவர் தான். அவர் அந்த கோவிலோடைய சுத்தம் செய்கிற வரையும் அவர் கோவிலுக்குள்ளேயே விடலை. அவங்க ஆஃபீஸில் ஏதோ அது வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு போனவர் கும்பாபிஷேகத்து அன்னைக்காவது வருவாரான்னு பார்த்தாங்க. காரணம் என்னென்னா, ஒரு அனுமதி கிடைக்கிறதே அந்த இதெல்லாம் தொட்டு செய்வதுனாவே அதுக்கு ஒரு தனி பாக்கியம். அதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க தொண்டு புரியறதுக்காகவே. அந்த சிவத்தொண்டு செய்கிறவங்களில் ரொம்ப சாந்தரூபமாக இருக்கிறவங்க, நல்லா உணரக்கூடியவங்க, அது மாதிரி ஆத்ம சக்தியை உள்ளுக்குள் கொடுக்கக்கூடியவங்க. இப்போ உள்ளே இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்க அந்த சிவலிங்கத்திற்கும் இந்த நந்தி தேவருக்கு நடுவில் என்ன குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஏன் குறுக்க போகக்கூடாதுன்னு சொன்னால், அவர் சுவாசம் நந்தி தேவர் தான் எடுத்து கொடுக்குறாரு. சில பேர் நந்திக்கிட்ட போய் காதில் சொல்லுவாங்க, இவர் சுவாசம் மூலமாக அங்கே போகணும். இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எப்படி, இது என்ன உண்மை? இதில் வந்து மனிதனுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குல்ல, அவன் தேடுதலில் தானே இருக்கான். அப்போ தெய்வம்ன்றதை ஒரு சிலர் நம்புகிறாங்க, ஒரு சிலர் நம்பலை, அவங்களுக்கு தெரியாது. சரி, பரமாத்மா ஜீவாத்மா அந்த ஆத்ம ரீதியாக பார்க்கும்போது மனிதனுக்குள்ளே எப்படி இருக்குன்னா, அந்த சிவலிங்கம் யார்,
மனிதனுக்குள்ள இருக்கிற சிவலிங்கம்.
மனிதனுக்குள்ளே இருக்க சிவலிங்கம் யார், அந்த நந்தி தேவர் யார்?
ம் ம் அது எங்க இருக்கு? ம் ஆமா, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்குன்னா நம்மளுடைய சி- கோவில்ல இருக்கிற அதே சிவலிங்கமும் அதே போல அந்த நந்தி தேவரும் நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் இருக்கணும்.
கேள்வி இருக்கு,
அது எங்க இருக்கு, யார்?
இருக்கணும்ல, அது எங்கே இருக்குது? இந்த கேள்வி ஒன்று பிறக்கும்ல. அந்த கேள்விக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சித்தர் வந்து எங்கிட்ட நான் அவரை சந்திக்கும் பொழுது சொன்னேன்னாக்க, இந்த கேள்வி என்ன அவர் கேட்டார். கேட்கும்போது, ஐயா எனக்கு எதிர்த்து பேசவும் முடியல, எனக்கு வார்த்தையும் வரல, நீங்கள் பார்த்து சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க ஐயா, நான் கேட்டுக்கிறேன் நான். சரின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொன்னார், கால் சரி, சனீஸ்வரனுக்கு எத்தனை கால்? ஒன்றரை கால். ம் அப்போ சனீஸ்வரன் யார்? சத்தியத்தோட தர்மத்தோடைய நிலைப்பாட்டுக்குடையவன். அப்போ சத்திய நிலைப்பாட்டுக்குரியதுக்கு உடலுக்குள்ளே ஓடக்கூடிய ரத்தம் தானே உனக்கு சுத்திகரித்து கொடுத்தால்தானே அந்த சத்தியமும் தர்மமும் வரும். அப்போ அந்த சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடியவர் யார்? ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்குறேன். அப்போ வந்து ஒரு பதமான தட்பவெட்ப நிலையில் நம்மளோட உடம்பு இருந்தால்தான் நம்ம நார்மலாக இருக்கோம்னு அர்த்தம். கூடுனால் அதிகமான உஷ்ணத்தில் இருக்குது, குறைஞ்சாலும் ஜன்னி கண்டு போச்சுன்னுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் ஜோதிடத்தில் செவ்வாய் தான் ருத்ரதாண்டவம் ஆடக்கூடிய அக்னி தேவதை. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே என்ன பண்ணுறாங்கன்னா, மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் எடுத்தோடனே கேதுவோட சாரத்தில் தான் அந்த ரா இதே ஆரம்பிக்கும். கேதுன்றது ஞானத்துக்குடையது. இந்த ஞானத்துக்கு உடையதை இந்த செவ்வாவானது மேஷ ராசியில் ஆரம்பிக்கும் போது கேதுவின் சாரத்திலிருந்து கேதுவாக மாறுவார். நாங்கள் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போது ஆத்மகாரகன் சூரியன், சரீரகாரகன் சந்திரன், அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் செவ்வான்ற ரத்த ஓட்டம் இருக்குது, அவன் தான் முருகன். அப்போ அந்த முருகனுக்கு வந்து ஒரு இன்னொரு பிரிவு ஒன்று இருக்குது முருகனுக்கு. முருகர் ருத்த ஒரு அதிகப்படியான ருத்ர தாண்டவம்ன்றதை அங்கே தான் ருத்ராட்சம்ன்றதை உருவாகுது. இது இது வட பகுதியில் இருக்கிற மலைகள்லேருந்து இருக்கும். அதை எடுத்து என்னன்னாக்க அவிப்பாங்க. அந்த இதை அவிச்சு அதில் வந்து குங்குமப்பூ இருக்குல்ல, குங்குமப்பூவும் மஞ்சளும் கொட்டி அதை கிளறி விடுவாங்க. கிளறி விட்டு அதுலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த ஒரு முகத்துலேருந்து இருபத்தெட்டு அப்படியே பல முகங்கள் இருக்குது. அது அதுக்கு ஒவ்வொரு கருத்துக்களும் இருக்குது. இந்த முகத்தை போட்டால் என்னது செய்யணும் அந்த
நம்ம இப்ப இதுல இருந்தா வந்தோம் ஐயா. அதாவது நம்ம சிவலிங்கமும் இந்த நந்தி தேவரும் நம்மளுடைய உடலுக்குள்ள எங்க இருக்கு
இருக்குது. இந்த தேடுதல் இருக்குல்ல, இந்த ஆர்வம் வருதுல்ல, இந்த ஆர்வத்துக்குள்ள நிலைதான் அக்னி தேவதையாக இருக்க அந்த ருத்ராட்சத்துக்கு தான் மூக்கு மாத்திரம் அந்த நந்திக்கு இருக்கும் பெருசாக. அதில் ரெண்டு ஓட்டை இருக்குல்ல, அது நம்ம வெளியில் காட்டுவாங்க. அதில் தான் போய் காதில் போய் சொல்கிறாங்க. அதே நம் உடலில் எப்படி இருக்குன்னாக்க நம் மூக்கு தான் நந்தி தேவர். இந்த சுவாசம் ஒன்றரை கால் ஒன்றை இழுப்ப ஒன்றை விடுவீங்க. ஒரே நேரத்தில் உள்ளே போயிட்டு எட்டு பாகத்தில் பன்னெண்டு பாகத்தில் எட்டு பாகம் வெளியேறுவோம், நாலு பாகம் வெளியேறாகாது. அதுதான் ஒன்றரை கால்ன்றது. பன்னெண்டு பாகம் போகுதுன்னா பன்னெண்டு பாகத்தை மத்தி வெளியில் வரணும்ல, அதில் நாலு பாகம் வராமல் உள்ளே போய் தங்கியா அது என்ன செய்யணும்னா சுவாச காற்றுக்கு எங்கெங்கெல்லாம் சரியாக போகலையோ இல்லை போன இடத்துல தங்குதோ அங்கே போய் இது போய் ரெக்டிஃபை பண்ணுது, சுத்தம் பண்ணுது. அந்த சுத்திகரிக்கிற ஒரு சூழலுக்கு என்ன தேவைன்னாக்க மனிதனுக்கு கோவம்னு ஒன்று வருது. இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறான்னா அந்த ருத்ர தாண்டவத்துக்கு போகாமல் இருப்பதற்கு மீடியம் பண்ணுறதுக்காக அந்த சிவனை சுவாசத்தை, சிவம் என்பது காற்று. அந்த காற்று என்பதற்கு மூலப்பொருள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சிவலிங்கத்தோட எங்கே இருக்கார்? மூலஸ்தானத்தில் இருக்காருல்ல, அவர் எங்கே இருக்கார்? அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்துக்குள்ளே எங்கே இருக்குது? சரி, நந்தி தேவர்ன்றது மூக்குன்னு சொல்லியாச்சு, அவர் ரெண்டு சுவாசத்துக்குள்ளே போயாச்சு. போன பிறகு சிவன் எங்கே இருக்கார்? நீங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு சிலை மூலவர், ஒரு சிலை உற்சவர்னு இருக்கும். ரெண்டு சிலை இருக்குது. அப்போ ரெண்டு சிலையில் ஒரு சிலை கழுத்து அளவு தான் இருக்கும், கழுத்தளவில் இருக்கும். அதுக்கு தான் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. இன்னொன்று பின்னாடி இருக்கிறதுக்கு அது முழுசாக இருக்கும், அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு ஊர்வலம் வர ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஊர்வலம் வர்றது, விசேஷங்கள்லாம் வர்றது, இந்த பின்னாடி இருக்கிறத எடுத்து கொண்டாந்து கொண்டு வருவாங்க. அப்படி வரும்போது என்ன செய்வாங்கன்னா, அது அதுக்குன்னு உச்சவர் மூலவர்னு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிறதில்ல, மனிதனுக்கு உச்சவர் யார், மூலவர் யார், அதை கண்டுபிடிக்கணும்ல. அதை கண்டுபிடிக்கும் போது அவர் சொன்னார், நீ அந்த நம்ம முத்திரைகள் மூலமாக மூச்சை அடக்கி சுவாசங்கள் விடும்பொழுது அந்த காற்றானது உள்ளே போய் வெளியே வரும். இந்த கழுத்தளவு இருக்கும்போது நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் ஆக்குவ பண்ணுது, ஒன்பது துவாரங்கள் இருக்குது. இந்த ஒன்பது துவாரங்கள் கொண்டாதான் ஒரு உருவமே. சரிப்பா, மேலே வச்சு ஒரு உருவம் ஃபுல்லாக இருக்குது, அதுக்கு ஒன்பது துவாரம் இருக்குது. கீழே கழுத்து தானே இருக்குது, அதில் ஒன்பது துவாரம் இருந்தால் தானே அது முழுமை பெறும். அப்போ அதை ஏன் கழுத்தை மாத்திரம் வெட்டினாங்க, அதை மாத்திரம் ஏன் வச்சுருக்காங்க?
களத்துக்கு மேலதான் அப்ப சிவன் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ, அந்த ஜீவன் சிவன்றதுல வந்து அண்டத்தில் இருக்கிற பொரு பொருள்கள்லாம் உபயோகிப்பதற்காக முழு உருவம் இருக்குது. பார்க்கலாம், எல்லாம் பஞ்சபூதங்களை இணைச்சி நம்மளோட வாழ்க்கை தரம் போயிட்டுருக்கோம். ஆனால் தவத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கே சிவமாக இருக்கார், இங்கே தட்சிணாமூர்த்தியாக இருக்கார்ல, தட்சிணாமூர்த்தியாக இருக்கார் முழு சிலையாக இருப்பார். அங்கே சிவமாக இருக்கிறவருடைய இதுதான் அந்த சின்ன சிலையாக இருக்காது. அது பெண் சிலைகள் மற்ற எது வச்சாலும் சரி அந்த ஸ்தானத்தில் அதை வச்சுருவாங்க. அப்படிப்பட்ட அந்த சிலையில் வந்து உள் சுவாசம் போது இல்லை, உள் சுவாசம் போது அதுதான் பிட்டியூட்ரின் பீனியல் சுரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த சுரப்பில் உள்ளே போகும்போது நம்மளுடைய அண்ணாக்கு தொங்குதில்ல, அதில் ரெண்டு ஓட்டை இருக்குது. கண்ணு ரெண்டு, மூக்கு ரெண்டு, காது ரெண்டு, வாய் ஒன்று. மொத்தம் எத்தனை ஆச்சு? ஏழு ஆச்சு. ரெண்டு நாலு ஆறு ஏழு ஆச்சு. அப்போ ரெண்டு எங்கே இருக்குது? ஒன்பது துவாரம் இருக்கணும்ல, மீதி ரெண்டு துவாரம் எங்கே இருக்குது? அந்த ரெண்டு துவாரத்தை தான் தவகோலத்தில் சிவன் இருக்காருன்னுவாங்க.
நீங்கள் சுவாசம் அண்டத்தில் அது வந்து சிலையாக வெளியில் காட்டுறது. உள்ளே எப்படின்னா சுவாசம் எடுக்கிறீங்க விட்றீங்க, சுவாசம் எடுக்கிறீங்க விட்றீங்க. ஆனால் உனக்காக சுவாசத்தை பசிக்கும் உணவு மற்ற விஷயங்களுக்காக மட்டும்தான் நவக்கோள்களுடைய துவாரங்களுக்கு நீ சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் அண்டத்துக்குள்ளே இருக்கிற பிண்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மா இருக்குல்ல, அதுக்கு தேவை என்ன? காற்று தான். அதுதான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா என்ன பண்ணுதுனாக்க அந்த ரெண்டு துவாரத்துக்குள்ளே போகுது. அதை தான் தவகோலத்தில் இருக்கிறது. அந்த தவகோலத்தில் இருக்கிற கோபம் வரக்கூடாது. அப்படி கோபம் வந்து அது ருத்ரதாண்டம் ஆ ஆடுவாங்க. அதனால் அதை சீண்டக்கூடாது ஆன்றதுக்காக இதை தனியாக காட்டுவாங்க. மொத்த உருவத்தையும் ஆடை ஆபரணம் எல்லாம் போட்டு அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணி அதை மூணாக பிரித்து இருப்பாங்க. சிவலிங்கத்தையே மூணாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே மூணு ஸ்டெப்பாக இருக்கும். அதில் அந்த முதல் ஸ்டெப்புக்கு உள்ளுக்குள்ளேயே அது உட்காரும். அடுத்தது ஒன்று, அதுக்கு கீழே ஒன்று. இந்த மாதிரி நம்மளுடைய உடலில் கழுத்து வரையும் ஒன்று, இடுப்பு வரையும் ஒன்று, கீழே ஒன்று, நம்ம மூணு பாகம். இது மாதிரி சுவாசத்தில் வந்து வெளியில் பார்த்தா மூக்குலேருந்து போகிற சுவாசம். அங்கே போனீங்கன்னா அண்ணாக்குக்கு இடையில ரெண்டு ஓட்டை இருக்குது. அந்த ரெண்டு ஓட்டைக்குள்ளே நீங்கள் போய் சுவாசம் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து அந்த தியானத்தில் உங்களுடைய பரமாத்மா ஜீவாத்மாவுக்கு போகும்போது அந்த பரமாத்மா ஆத்மாவாக மாறும்போது அங்கேயே ஆத்மாவுக்கு தனியாக பிரிச்சிரும். அதுக்கு தேவை காற்று, அதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் தேவை கிடையாது. சுத்த தூய்மையான மனோபாவம் கொண்ட மனிதன் அவன் பரமாத்மாவுக்கு இணையானவன். அப்படிப்பட்ட அவன் வந்து ரொம்ப முக்கியமாக வணங்கக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. அவனுடைய சுவாசம் வந்து தூய்மையாயிட்டிருக்கு. அதுதான் ஆன்மா எந்த இடத்துல போகும், திரும்பி வந்துடும். அதனால் சித்தர்கள்லாம் வந்து ஒரு இடத்துல தன்னை கொண்டு போய் அடக்கமாக்கிடுவாங்க. அங்கே வச்சுட்டு அங்கேருந்து என்னன்னாக்கா பிரபஞ்சத்துக்குள்ளே எங்கே நினைக்கிறாங்களோ அங்கே, அது அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த அஷ்டமா சித்தியை வந்து எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஜோதிட கணக்கு இருக்குது.
ஓ, அதுக்கும் கணக்கு இருக்கு.
அந்த ஆமாம், ஒரு அணு நீங்கள் அசைக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு புரோட்டான் ஒரு நியூட்ரான் ரெண்டும் எட்டு நிமிஷத்தில் வெடிச்சிரும். இது புரோட்டான் எலக்ட்ரான்றது சயின்ஸு. இது சூரிய கதிர்லேருந்து பூமிக்கு வர்றதுக்கு எட்டு நிமிஷம் எடுத்துக்கும். அந்த எட்டு நிமிஷத்தில் உள்ளே வந்த நம்ம சுவாசம் எடுத்தோடனே மூணு நிமிஷம் அப்சர்வேஷன் டைம்னு பேர். பதினோரு நிமிஷம் பதினஞ்சு நொடி போடணும். அப்போ ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு கிரகத்தோடைய செயல்பாடுகள், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரைன்னு சொல்லுவோம். ஒன்றரை முறத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு கணக்கெடுத்து அஷ் அஷ்டமா சித்தின்னு பார்க்கும்போது எட்டு வகையான பாகமாக பிரிக்கணும். அப்போ எட்டு வகையான பாகமாக பிரிக்கும்போது அது ஆறு நான்கு இருபத்தி நான்கு, ஆறுனா ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழு நாற்பத்தி ரெண்டு, எட்டாறு நாற்பத்தெட்டு, ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு.
அப்போ ஒம்பது ஐம்பத்தி நாலு வரும். அது எட்டாக பிரிக்குப்பாங்க. இப்படி எட்டாக பிரிக்கும் போது இந்த ஒன்றரை மணி நேரம் இருக்குல்ல, அந்த ஒன்றரை மணி நேரத்தில் அதை அடக்கணும். அந்த ஒன்றரை மணி நேரத்தில் அடக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணுது பாருங்க. இங்கே ஆங்க்ரோஷத்துக்கும் போயிடக்கூடாது, ருத்ரதாண்டவத்துக்கும் போயிடக்கூடாது. அப்படி அந்த ருத்ரதாண்டவம் இல்லாத சாந்த சொரூபமாக இந்த தட்சிணாமூர்த்தியாக இங்கே உட்கார வச்சுட்டாங்க. அங்கே மூலவராக உட்காந்துருக்காங்க. அதனால தான் கோபங்கள் வராத இருக்கிறதுக்கு காதுகளை தோப்புக்கரணம் போடுறோம்ல, காதை அடக்கிட்டு உட்காந்து எழுந்திருக்கிறோம். அப்படி உட்காரும்போது அப்போ என்ன சொல்கிறோம், விநாயகரை பாரு, விநாயகரை நினச்சிக்கோன்னு சொல்கிறோம். அப்போ கோபத்தை அடக்குவதற்காக அந்த தோப்புக்கரணம் தலையில் குட்டிக்கிட்டு தோப்புக்கரணம் போடுறோம். அப்போ தோப்புக்கரணத்தை போடும்போது உள்ளே இருக்க சுவாசமானது என்ன செய்வோம், கரெக்டாக அந்த உடைய அண்ணாக்கு இருக்குல்ல, அண்ணாக்கு உள்ளே போகிறதுக்கான ஒரு கணக்கு, அதுவும் ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு தான் இந்த ஒன்றரை மணி நேரத்தில் கணக்கில் கொண்டு வருவோம். அந்த ஒன்றரை மணி நேர கணக்கில் வந்து ஜோதிட ரீதியாக அவங்க எந்த கணக்கில் அவங்க வராங்கன்னு தெரியும், எந்த கிரக கணக்கில் வராங்கன்னு தெரியும். அப்போ இவங்களுக்கு எப்படி கோபம் வருது? அவர் ருத்ர தாண்டவத்துக்கு போகிறாங்க, வீட்டில் ஒரே சண்டை வம்பு, என்னங்க நாங்கள் வ என்னைக்கு தாங்க எனக்கு விடிமோச்சரம், நான் பிறந்ததுலேருந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், பக்குவப்படலை.
அப்ப அதாவது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அவங்க வந்து எப்பெல்லாம் எப்படி எல்லாம் கோவப்படுறாங்க, எந்தெந்த டைம்ல எல்லாம் கோவப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கிரகச்சாரத்துல ஒரு கணக்கு இருக்கு.
அந்த கணக்கு உண்டு. அந்த கணக்கில் தான் இவங்க அதை உணர்ந்தாதான் தவநிலைக்கு வந்துடுவாங்க. இவங்க உணராதனால வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்க, இந்த பின்னாடி இருக்க முழு சிலை போல தான் அவங்க சுழண்டுக்கிட்டு இருக்காங்க. காலத்துக்கு காலச்சக்கரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சுழண்டுவாங்க. அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஓர கணக்கில் ஓடும். அது இது முன்னாடி இருக்கிறது வந்து அஷ்டமா சித்திக்கு எட்டாக பிரியும், எட்டு தான் வரும். அதில் ரெண்டு கோள்கள் மறைஞ்சிருக்குல்ல, அப்போது அந்த ரெண்டு கோள்கள் தான் நம்மளுடைய உடம்புல நவதுவாரத்தில் அந்த நந்தி தேவருக்கும் அந்த சிவபெருமானுக்கு நடுவில் அந்த சுவாசம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பன்னிரெண்டு அங்குலம்.
அந்த நவதுவாரத்துல ரெண்டு ரெண்டு துவாரம்.
அந்த பன்னெண்டு அங்குலத்தில் நாலு அங்குலம் உள்ளே தங்கிடும், எட்டு அங்குலம் தான் வெளியில் வரும். அது இன்னும் அந்த நிறுத்தி கொடுக்கறதுலாம் அது யோக நிலையில் போகும்போது அது தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது ருத்ராட்சத்தை போட்டோன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் நொடியே நமக்குள்ளே வராது, துஷ்ட காற்று உள்ளே வராது. அதுக்காக கண்டமாலைன்னு பேர். அடுத்தது மூணு ஸ்டெப்பாக போட்டிருப்பாங்க, மூணு இடத்துல நிற்கும். அதுக்கு தான் இங்கே தாலி கயிறு போட்டுறாங்க. இங்கே வந்து நெஞ்சுக்குழி, மனசாட்சியோடு நடந்துக்கப்பா அன்னு சொல்கிறாங்களே, அந்த மனசாட்சிக்கு பயந்து நான் வாடுறேன். அப்போ ஒரு சத்திய தர்மங்கள்லாம் நெஞ்சுக்குழியில் வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து வயிறு அளவுக்கு போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு சிலை இருக்குனாக்கா அந்த சிலையோ மகாலட்சுமியோ ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு கழுத்தில் இருக்கும். ஏன்னா சில பேர் அப்படியே தொண்டையில் வந்து சிவப்பு நவரத்னத்தில் ஒன்று போட்டு கட்டியிருப்பாங்க. அதுக்கு பதில் நம்ம ருத்ராட்சத்தை போட்டுடுறோம். அதுக்கு அடுத்தது நெஞ்சு குழிக்கு வரும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாக்கா தொப்புள் க நெஞ்சு குழிக்கும் கீழே தொப்புளுக்கு வந்துடும். இப்படி பார்த்தீங்கன்னா அது அஞ்சு பூதங்களுக்குடைய ஆழ ஆரம்னு சொல்லுவாங்கள்ல, ஆரமாக நிற்கும். ஆனால் ஆரம் இல்லை, அங்கே இருக்கிற வர்ம பாயிண்ட்டாக அதை சரி பண்ணுதுன்னு அர்த்தம். வர்ம பாயிண்ட். இந்த வர்ம பாயிண்ட்டை அஞ்சையும் சரி பண்ணும்போது இந்த பஞ்சபூதங்கள் என்ன செய்யணாக்க, நம்மளுடைய ஐம்பொறிகள் இருக்குல்ல, ஐம்பொறிகள் மூலமாக பார்த்தல், கேட்டல், உணர்தல், அந்த பேசுகிற தன்மையில் ஒருத்தனுக்கு ஒரு வார்த்தையை தவறாக விட்டுட்டான்னா இவன் கொதிச்சு போயிடுவான், கோபத்துக்கு ஆளாக்கிறான். அப்போ அந்த சொல்லு தானே, அந்த சொல்லு அதை தான் நமசிவாயன்னு சொல்லுது. நகாரம், மகாரம், சிகாரம், வகாரம், யகாரம்ன்ற அஞ்சு நிலையில் நம்மளோட உடல் இருக்குது. அந்தந்த இடத்துல இந்த கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ருத்ராட்ச மாலையை போடும் பொழுது அது என்ன செய்யுதுனாக்க, ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், ஐந்து முகம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஐந்து முகம் போடுவாங்க. இது மாதிரி போடும்போது அந்த ஐந்து முகம் அந்த குழந்தைக்கு ஏற்றுக்குமா? அது அட்வான்ஸாக படிக்கிறதா இருக்கும். அதுக்கு போய் ஐந்து முகத்தை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ கூட்டுறதா குறைக்கிறதான்னா அந்த ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியம் நாம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தை வச்சு அந்த அவங்களுடைய ஆன்மாவுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு கூட்டவோ குறைக்கிறதுக்கோ அந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாம்.
நிச்சயமா. அதாவது ஒருத்தர் எந்த முகம் ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னு சொன்னாலும் அது அவருடைய ஜாதக பிரகாரம் எத்தனையாவது முகம் அணியணும் அப்படிங்கறத கண்டுபிடிச்சு நம்ம அதை பயன்படுத்தினா வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது கிட்டும்.
கண்டிப்பாக உண்டு. அந்த அந்த ருத்ராட்சத்தில் வந்து அந்த அதை அவிச்சு கொட்டி அதில் வந்து குங்குமப்பூலேருந்து மஞ்சள் அதில் போட்டு அவிச்சு அதெல்லாம் போட்டு அவங்க பக்குவப்படுத்துகிறாங்கல்ல, அதில் சில இதில் வந்து ஒரு அந்த சிவலிங்கம் அதுலேயே இருக்கும்,
ஆமா, சிவலிங்கம், சூலம், அந்த மாதிரி வேல், அந்த மாதிரி
எல்லாம் இருக்கும். அந்த வேல் எல்லாமே உடலுக்குள்ளே இருக்கிற தத்துவங்கள் தான். தத்துவங்களை தான் நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நான் வந்து தவத்தில் இருக்கிறேன், ஒருத்தவங்க கோவப்படுறாங்கன்னாக்கா நான் தவத்தில் இருந்து அவங்க கோவப்படுறத நான் உணரும் போதே அது என்னது இல்லைன்னு நான் ஒதுங்கிடணும். அதுக்கு நான் விளக்கம் சொன்னேன்னா இந்த தவத்துக்கும் அந்த விளக்கத்துக்கும் ஒத்து வராது. அப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அற்புதமான ரெண்டு முக்கியமான விஷயம். பெண்கள் என்பவர் தான் சிவலிங்கத்தின் பிரதிநிதி. சிவலிங்கத்தோட பிரதிநிதியே பெண்கள் தான். ஆண்கள் என்பது தான் சூலம். ஆனால் நடைமுறையில் பார்த்தா திரும்பி இருக்கும். அவர் அவர் எங்கே எழுந்திருக்கிறாரு? அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறது. அந்த அம்மா வந்து ஆன்மான்றது வந்து அம்மாவாகவும், சுவாச பயிற்சின்றது வந்து அதுதான் சிவனாகவும், ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்கிறோம்ல சூரிய கதிரிலேருந்து. இது போய் உடலை தானே பக்குவப்படுத்துது. உடலுக்குள்ள அறிவு தானே வேலை செய்யுது. அந்த அறிவை வந்து மகாவிஷ்ணுன்றோம்.
குரோதம் அதிகமாச்சுன்னாக்கா சக்தின்னு சொல்கிறோம், அமைதியாக இருந்தால் சிவம்னு சொல்கிறோம். இந்த இந்த தத்துவம் தான் அந்த ஒரு குடும்ப தத்துவம். ரெண்டு பேர் சண்டை போட்டு அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிட்டு ஒரு படத்துக்காக பிரிஞ்சு போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே நாலு விரலுக்கு கீழே இருக்கிறது பேர் குருநாடி. அங்கேருந்து புறப்பட்டு உச்சந்தால வரையும் சுற்றுறதுக்கு பேர் முருகப்பெருமான்னு பேர். கோவக்காரன் அவன் தான். அவனுக்காக தான் இந்த ருத்ராட்சத்தை மாலை போடுறது. மாலை போட்டுக்கப்பா, மாலை போட்டுக்கன்னா. அதே விநாயகருக்கு போய் மாலை போட்டுன்னு சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அணு ஆற்றலுக்கு ஆரம்ப முனையும் அவர் தான். ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுதலை போட்டு தானே ஆரம்பிக்கிறோம். ஏன்னு கேட்டால் ஒரு முச்சந்தி விநாயகர். அங்கே தான் நமசிவாயம்ன்ற முதல் எழுத்து நானாவே அங்கே தான் உருவாகும். அப்போது அண்டத்தில் இருக்கிறதுல மேல்வாய் கீழ்வாய் புறவாய் அகவாய் மேலே சாப்பிட்ற பொருள்லாம் பிரித்து எடுத்து கடைசியாக என்ன பண்ணானாக்கா ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது வந்து வீரியமாக மாற்றி வச்சிருக்கிறது வந்து விநாயகர். அதை உருவாக்கி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வெளியில் கொண்டுகிட்டு போய் மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கு உலக அந்த சூழலை காட்டுவதற்கு முருகப்பெருமான். இதுதான் முருகப்பெருமான். நீ ஆசைப்படுற தம்பியோட சொத்தை நீ வாங்குங்கன்னு அங்கே கோவம் வருதா? அவன் நம்மளை ஏமாத்துறான்னு சொல்லிட்டு சாபத்தை விட்டு போயிடுவான். அதுக்காக நீ கோயில் குளமாக சுற்றிட்டு இருப்ப. அவன் விட்ட சாபத்துக்கிட்டே அதுக்கு நாங்கள் என்ன பரிகாரம் சொல்லுவோம்? உனக்கு மூத்தவனுடைய சரராசியாக பதினோராம் இடம் உனக்கு வந்து பாதகாதிபதியாக இருக்காங்க, உன் அண்ணன் விட்ட சாபம் தான் உன்னை இது மாதிரி பண்ணுது, நீ போய் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளுன்னா போக மாட்டான். ஏன்னு கேட்டால் இவன் தான் ருத்ரத்தில் இருப்பான். அந்த மன்னிப்பு கேட்குறவனாக இருந்தால் அவன்கிட்ட அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டான். இதெல்லாம் கிரகங்கள்லேயே நான் பார்ப்போம். இப்போது இந்த மேசராசியில் கேது சாரம் தான் முதல்னு சொன்னோம்ல, அதனால் செவ்வாவும் கேதுவும் ஒரு பிரிவு.
ஜோதி தொலைக்காட்சிக்கு தெய்வீக சுடர் விருது வழங்கப்படுகின்றது.
POVA CURVE five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.